ஹாய் கைஸ், பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் எங்கடா போயிட்டேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதோ திரும்ப வந்துட்டேன். பட் ஆனால் இந்த டைமில் இந்த விலாகில் வந்து நான் மட்டும் தான் வரப்போகிறேன். கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் போகணும்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து காரில் போயிட்டு இருக்கிற ஸ்க்ராட்சையும் டென்ட்டையும் தான் எடுக்க போகிறோம். என்னடா சொல்கிற, காரா? ஆமாம், காரில் தான். ஸோ அது என்னாச்சு என்னன்றதை வந்து நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் சிங்கிளாகவும் தனியாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ வரும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாடா அல்ட்ரான்ஸ் தான் வந்து பண்ண போகிறோம். யாருது அப்படின்னா நம்ம அபி அவங்களுடைய இன்னொரு காரு இருக்குது இல்லைங்களா, புது காரு. ஸோ அந்த கார் தான். என்னாச்சு அப்படின்னா லைட்டாக வந்து டென்ட் ஆகிட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. எங்கள் ஊரில் யார் பண்ணுறாங்க என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இங்கே வந்து பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, அது என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்குது, அதான் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, அவங்க ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த விளாகை நம்ம பார்க்க போகிறோம். மேபி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ மற்றதெல்லாம் வந்து நான் விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பிஃபோர் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி எடுக்கிற வீடியோ, கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
இது அடித்தா இங்கே மட்டும் அடிக்க முடியாது, இந்த பாதி பம்பை இந்த வேலை கவர் பண்ணணும்.
ம் இதையும் அடிக்கணும். ஓகே.
ஒன்றாச்சா?
ம்
ஏன் இது அடித்தோம்னா இது வரல கவர் பண்ணணும்,
சரி, ஓகே.
இது வரல கவர் பண்ணணும், இது வரல கவர் பண்ணோம்னா இது கலர், இது கலர் தெரியும்.
இல்லை, இதோட கவர் பண்ண முடியாதுங்களா?
ஓகேங்களா? எடுத்து
ம் எனக்கு சேம் கலரில் கிடைக்குமா?
சேம் எக்ஸாக்ட்லி சேம் கலர். இப்போ எப்படி ஷைனிங் இருக்கோ அதே சேம் கலர் பண்ணி தரேன்.
ஓகே.
அது வந்து எதுவும் மாற்றமும் இருக்காது.
ம் ம் ம்
ஓகேங்களா? டிங்கரிங்க 1000 ருபீஸ் வாங்கிடுவான்.
ஓகே.
பெயிண்ட் ஒரு 3000 4000 எடுத்து சார் பண்ணுவான். அதுக்கும் சேர்த்து பண்ணி தரேன். அதுக்கு சேர்த்து பண்ணி சார்.
எல்லாம் சேர்த்து ஃபைனலாக சொல்லுங்கள்.
இதுக்கு மட்டும் தான் 4000 ரூபா. இது தனியாக 1000 ரூபா எக்ஸ்ட்ரா எல்லாம் வெளியே வாங்குவாங்க.
ம்
நான் உங்களுக்கு பண்ணும் போது இது வந்து லைட்டாக தானே இருக்குது, லைட்டாக அப்படி ஊற்றி விட்டுருவேன். அதனால தான் உங்களுக்கு அது எனக்கு இதுக்கு நான் அமௌண்ட்டே வாங்கலை. இதுக்கு மட்டும் தான் நான் அமௌண்ட்டே வாங்குவேன். ஆனால் டிங்கரிங்க இது அப்படியே எடுக்க முடியாது சார்.
ம் ம்
வீலை கழட்டிட்டு ஜாக்கி போட்டு இந்த இது ஆர்ச் இருக்கு பாருங்க, இந்த ஆர்ச் ஃபுல்லாக கழட்டிட்டு டிங்கரிங் எடுப்பான்.
ம்
அதை எடுத்தோடனே நம்ம எடுத்தோடனே அடிக்க டிங்கரிங் எல்லாம் கிடையாது.
ம் ம்
ஷேப்பு வரணும்,
ஓகேங்களா?
ஓகே.
ஷேப் வராது.
இந்த ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொஃபைல் மாறி சேஞ்ச் ஆகிருப்பாங்க.
ஆ
இந்த ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொஃபைல் கரெக்டாக வரணும். அதுதான் விஷயமே.
ஓகே.
ஓகேங்களா?
இந்த லைன் கூட இல்லை.
இது லைன் கூட கரெக்டாக இருக்குது. ஒரு நல்லா கொஞ்சம் உள்ள போயிருக்கு இங்கே லைட்டாக.
ம்
இது எடுத்தோடனே தட்டுறதெல்லாம் கிடையாது. இதை வந்து நல்லா இது பண்ணிவிடுவாங்க, கிரைண்ட் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
கிரைண்ட் பண்ணிட்டு வெல்டிங் புழுதெல்லாம் எடுக்க முடியும். ஏன்னா ப்ரொஃபைல் வந்து இருக்கு.
இல்லை, அதான் லாஸ்ட் டைமே சொன்னீங்க.
நார்மலாக இருந்தால் உங்களுக்கு பட்டி எடுப்பானுங்க, பட்டி பார்த்து பண்ணிடலாம்.
ம் ம்
இது வந்து ப்ரொஃபைல் புல்லு. அதனால் ப்ரொஃபைலில் கரெக்டாக எடுத்தால் இல்லை கரெக்டாக ப்ரொஃபைல் ஒர்க் ஆகும். 4 ரூபா வந்தது சார். கண்டிப்பாக 4 ரூபா இருக்குது.
4 ரூபா ஆகிடுங்களா?
நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா இதுக்கே 7000 போயிடும். இதுக்கு அதுக்கு சேர்த்து
சரி, ஓகே. அப்புறம் அங்கங்கே எங்கேயும் லைட்டாக எங்கேயோ பெயிண்ட்லாம் விட்டுருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. தெரியல எனக்கு.
டச்சப் வேணா பண்ணி தரேன்.
டச்சப் தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சின்ன டச்சப் இதில் போயிடும்.
சும்மா எங்கெங்கே இருக்கோ மீதெல்லாம் டச்சப் மட்டும் பண்ணி கொடுங்க.
நெயிலுக்கு போகாது. லைட்டாக பெஸ்ட்டில் டச்சப் பண்ணி விட்றேன்.
சரி,
ஓகேவா? அந்த டச்சப் வேணால் பண்ணி தரேன்.
நாளைக்கு விட்டால் எப்போனா கிடைக்கும்?
நாளைக்கு காலைல விட்டு நாளைக்கு ஈவினிங் கொடுக்குறேன்.
நாளைக்கு ஈவினிங் கொடுத்துருவோம்.
நாளைக்கு ஈவினிங் டைம் கொடுப்பேன்.
இந்த சைடில்
அதான் டச்சப் பண்ணி கொடுக்குறேன். இல்லை இது பண்ணோன்னா இந்த ஆஃப் பம்பு இதுக்கு 2000 ஆகிடுச்சு. அதெல்லாம் வேணாம், அது மட்டும் பண்ணி விட்டு டச்சப் வேணால் பெஸ்ட்டு லைட்டாக பென்சில் இழுத்து விட்ருவேன் நான்.
டச்சப் பண்ணி விடுங்க போதும் எனக்கு. ம்
இது ஒன்று இருக்குது.
ஆ இது
இது லென்த்தாகவே இருக்கே. இதெல்லாம் லைட்டாக டச்சப் பண்ணுவேன், அசிங்கமாகவே தெரியும். இல்லை இது போயிடும், இது அளவுக்கு போயிடும்.
சும்மா கொஞ்சம் லைட்டாக பண்ணுங்கண்ணா போதும்.
இது அளவுக்கு போயிடும், இது அளவுக்கு போயிடுது.
அப்படிங்களா?
இப்போ லைட்டாக பாலிஷ் போட்டு நான் பார்க்கலாம்.
சரி
பாலிஷ் போட்டு பார்க்குறேன் நான். அவ்வளோதான்.
சரி, மார்னிங் எடுத்துகிட்டு வரட்டுங்களா நான்?
மார்னிங் இதை விட்டுருங்க இப்பயே.
இல்லை, இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த டென்ட்டுக்கு 4000 ரூபாய் கேட்குறாங்க. ஸோ இதுவும் இதுவும் சேர்த்தி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 4000 ரூபாய் இதுக்கு ஒர்த்தா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த லைன், இந்த ஸ்க்ராட்ச். சரி, ஓகே, இது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நைட்டில். ஸோ பகலில் நான் காட்டுறேன் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நைட்டில் சரியாக தெரியுதா, பகலில் சரியாக தெரியுதா அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எனக்கு சரியாக தெரியல. ஸோ வந்து வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா காரில் இருந்த எல்லா மெட்டீரியலையுமே எடுத்தாச்சு. ஏன் அப்படின்னா அடுத்து வந்து கார் சர்வீஸ் விட போகிறோம். இது வரையும் வாங்கினதுலேருந்து எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7076 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓகேவா? 2 பாயிண்ட் இருக்குது. ஆனால் அதுக்கே வந்து லோ ஃபியூல்னு சொல்லி காட்டுது. இன்னும் எவ்வளோ போகலாம் அப்படின்னா 148 கிலோமீட்டர் போகலான்னு சொல்லி காட்டுது. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் நம்ம ரிட்டர்ன் எடுக்கல வண்டி இன்னும் எவ்வளோ ரேஞ்ச் காட்டுது அப்படின்றத கவனிப்போம். வண்டி எடுத்தது எப்பயுமே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த 1 இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஆர்பிஎம் வந்து அதாவது நம்ம ஸ்டாப் பண்ணி இருக்கிறதுனால வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 1 கீழே வந்து இந்த ஆர்பிஎம் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்தால் நம்ம கொஞ்சம் இன்ஜினோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. தெரியுதா? ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து நம்ம வண்டி எடுக்கலாம். 7076 இருந்தது, 7077 வந்திருக்கு. 146 கிலோமீட்டர் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ இங்கே தான் இருக்குது ஷாப்பு. ஈவினிங் நம்ம எடுக்கல பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆஃப் பம்பு அடிச்சிருக்கேன், ஜொல்ல அடிச்சிருக்கேன், ஜொல்ல அடிச்சு தெரியுங்களா?
ம்
டிஸ்பிளே அடிக்கலாம் நாங்கள் பார்த்தாங்க. இது மட்டும் அசிங்கமாக இருக்கும்.
ம்
இது கலர் தனித்தனியாக தெரியும்.
இது ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் பண்ணலீங்களாண்ணா?
ஆ இல்லை,
அங்கங்கே கொஞ்சமாக டச் பண்ணி விடுறீங்கல்ல, அது எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
அது பண்ணல, அது பண்ணணும்.
ஏன்னா அதோட சேர்த்து தான் பேசியிருந்தேன் நான்.
அதான் அது சேர்த்து தான் ஓகே. அது ஆக்சுவலி என்னன்னா
இது எல்லாமே அப்படியே தான் இருக்குது.
வெயிலில் பண்ணால் மட்டும்தான் அப்படி ஆகும். வெயிலில் பண்ணால் தான் பிடிக்கும். கூலிங் டைம் இல்லையா, அப்படியே பீல் ஆஃப் ஆகும், பீல் ஆஃப் ஆகும்.
புரியல எனக்கு.
இதே 4500 கணக்காகுது. 5000 கம்மி யாருமே பண்ண மாட்டாங்க. இது எனக்கே 4000
ஓகே தான். ஆனால் நீங்கள் சொன்னதை என்கிட்ட ஃபுல்லாக கொஞ்சம் அங்கங்கே டச்சப் பண்ணி தரேன்ப்பா அப்படின்னு நீங்கள்
பண்ணித்தரேன், இப்போ கூட பண்ணித்தரேன், பண்ணித்தர மாட்டேன்னு சொல்லல. இது வந்து ஆக்சுவலி குளிர் டைமு.
இது மட்டும் பேசியிருந்தாருண்ணா.
இது அவ பம்பு சிமெண்ட் இதே ஆகும், அதனால பண்ண மாட்டாங்க. ட்ரை ஆக டைம் ஆகும்.
இல்லை ஓகே தாண்ணா, இல்லை நான் சொல்லலை.
ஹீட்டிங்கில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அப்படியே இது பண்ணிருக்கலாம்ல.
இதுக்கா இது பண்ணுறதா இது ஃபுல்லாக பண்ணணும்.
சும்மா ஒட்டி ஒட்டி மட்டும் டச்சப் பண்ணிட்டா யாருமே செய்யல.
அப்படி பண்ண முடியாதுங்கண்ணா.
இது மட்டும்
டச்சப் பண்ணி அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எடுத்து பெயிண்ட் பண்ணுற வேலையாக இருந்தால் ஓகே,
டச்சப் இல்லை, ஸ்ப்ரே தானே பண்ண போறீங்க நீங்கள்.
பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. இது வந்து பள்ளம் மேடுன்னு இருக்கு இல்லைங்களா, அது அசிங்கமாக தெரியும் உங்களுக்கு. பள்ளம் மேடு தான் அசிங்கமாக தெரியும் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு. ஸோ நம்ம மார்னிங் பார்த்தீங்கன்னா 7076 கிலோமீட்டரில் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 7084 வந்திருக்கு. இன்னும் ஒரு 125 கிலோமீட்டர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஞ்சு காட்டுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து டென்ட்டு எடுத்தது. ஸோ பிஃபோர் எப்படி இருந்தது, ஆஃப்டர் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து 4000 வாங்கியிருக்காங்க. 4000க்கு இது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். அப்புறம் வந்து இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக வந்து அந்த லைட்டாக அங்கங்கே வந்து டச்சப் மட்டும் விட்டுருந்தாங்க. அதை இன்றைக்கி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மறுபடியும் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகணும். நான் இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன்.